ஓம் கங் கணபதியே நம. அனைவருக்கும் வணக்கம். கந்த புராணத்தின் இந்த பதிவை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இச்சா சக்தியாகிய வள்ளியும் கிரியா சக்தியாக தெய்வானையும் விளங்க ஞானவேல் தாங்கி மயில் வாகனத்தில் வரும் முருகப்பெருமானை நம் மன வாகனத்தில் ஏற்றி வைப்போம். 16 பேறுகளையும் தன் 12 கைகளாலும் வாரி வழங்குவான் நம் வடிவேலன். கந்த புராணம். 1. சம்பவ காண்டம். அதில் 5. அசுரனுக்குப் பணிபுரியும் அமரர்களின் முறையீடு. தேவர்களே, நீங்கள் அனைவரும் என்னை நாடி துயரமே உருவாக இங்கு வந்து சரணமடைந்திருக்கும் காரணம் என்ன? வாடிய முகங்களோடு நிலை இழந்தவர்கள் போல் மனம் சலித்து நீங்கள் காணப்படுகிறீர்களே. தேவர்களுக்கெல்லாம் அதிபதியான தேவேந்திரனோ தன்னுடைய வழக்கமான உற்சாகத்தை இழந்து கொம்பு ஒடிந்த காளை மாட்டைப் போல் விசனத்தோடும் வஜ்ராயுதத்தை கீழே நழுவவிட்ட நிலையிலும் காணப்படுகிறான். அக்னி தேவனோ தனக்கு இயற்கையான ஒளியை இழந்து புகை நிறமாக மாறி அசுரர்களால் ஏற்பட்டு வரும் தொல்லைகளைப் பற்றியே துயரத்தோடு எப்போதும் என்னிடம் முறையிட்டு கொண்டிருக்கின்றான். யமதர்ம ராஜனும் தன் கையில் பிடித்திருக்கும் காலதண்டத்தினால் நிலத்தை கீறிக்கொண்டும் தொங்கிய முகத்தோடும் தன் மனதில் குடிகொண்டிருக்கும் துன்பங்களையெல்லாம் என்னிடம் கூறுகிறான். நிருதியோ தன் கையில் உன்னதமான வாளை பிடித்து கொண்டு பற்களை இழந்து கெட்ட திசைப்பட்ட சர்ப்பம் போல் சோபையிழந்து நிற்கிறான். இவையெல்லாம் ஏன்? வருணதேவனும் அதே நிலைமையில்தான் இருக்கிறான். என்றுமே பழுதற்ற பாசக்கயிற்றை கையில் வைத்திருந்தும் கயிற்றால் கட்டப்பட்ட பசுவைப் போல் வருணதேவன் முறிந்து போன உள்ளத்தோடு துயரமே உருவாக இருக்கின்றானே. வாயு தேவனோ பட்டுக்கொடி ஏதும் சுற்றப்படாத கொடி தம்பத்தை தன் கையில் ஊன்றுகோலாக பிடித்து கொண்டு பிச்சை கேட்டு பிழைக்கும் யாசகனைப் போல் துயரத்தோடு தோற்றமளிக்கின்றான். செல்வத்திற்கு அதிபதியான குபேரனோ தன்னுடைய மாளிகையில் சங்க நிதிகளையும் பதும நிதியையும் விட்டுவிட்டு தன் உயிரை காப்பாற்றிக் கொள்வதே பெரிதென கருதி இங்கு வந்திருப்பவன் போல் காணப்படுகிறானே.
ஈசானனும் பாம்பாட்டியால் பற்கள் பிடுங்கப்பட்ட பாம்பரசன் போல் தன் கையில் கூர் மங்கிய சூலத்தைப் பிடித்துக் கொண்டு நிற்கிறானே. ஏழு மருத்துக்களே, நீங்களும் ஏன் இப்படி சூழ்ந்து நின்று கொண்டு பிரம்மாண்டமான மலைகளால் தடுக்கப்பட்ட ஆற்று வெள்ளத்தைப் போல் தோற்றமளிக்கிறீர்கள்? அஷ்டவசுக்களும் தங்கள் பொலிவை இழந்தவர்களாக எதைக் கண்டோ அஞ்சி நடுங்கும் பாவனையில் கோபத்தோடு சீறிப் பாய்ந்து வரும் கருடனைக் கண்டு மருண்டு நிற்கும் நாகத்தைப் போல் கதி கலக்கத்தோடும் காணப்படுகிறார்கள். அது எதற்காக? ஏகாதசருத்திரர்களின் வாடிய சூம்பிய முகபாவத்திலிருந்தே அவர்கள் மனோதிடத்தை முற்றிலும் இழந்து விட்டிருக்கிறார்கள் என்பது புலனாகிறதே. இந்த 12 சூரியர்களோ மனப்புழுக்கத்தால் பிரகாசமிழந்து பகலில் ஏற்றிய விளக்கு வெளிச்சம் போல் மங்கலான தோற்றத்தோடு காணப்படுகிறார்கள். தேவாதி தேவர்களே, நீங்கள் அனைவரும் உங்களுடைய பதவிகளிலிருந்து தள்ளப்பட்டவர்கள் போல் தத்தளிக்கிறீர்களே, இதற்கெல்லாம் என்ன காரணம்? அதை என்னிடம் கூறினால் அதற்கு என்ன செய்யலாம் என்பதை நான் ஆராய்ந்து கூறுவேன் என்றார். உடனே அங்கு குழுமியிருந்த தேவர்கள் அனைவரும் பெரிதாக கூச்சலிட்டார்கள். அப்போது தேவேந்திரன் அவர்களை அடக்கிவிட்டு தேவகுருவான பிரகஸ்பதியை நோக்கி, தேவகுருவே, கொடிய அசுரர்களால் நமக்கும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் மகரிஷிகளுக்கும் பலவாறாகவும் விளைந்து வரும் பயங்களைப் பற்றி பிரம்மதேவனிடம் தாங்களே எடுத்துச் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டான். அதற்கிசைந்த தேவகுருவான பிரகஸ்பதி தேவர் நான்முகனை கைகூப்பி கும்பிட்டுவிட்டு கூறத் தொடங்கினார். தாமரையில் தோன்றிய இறைவனே, கொடிய அசுரனும் மிக பலசாலியுமான சூரபத்மன், சிங்கமுக அசுரரான சிம்மலக்திரன், யானை வடிவமுள்ள தாரகாசுரன் முதலானவர்களால் தேவர்கள் அனைவரும் அளவிட முடியாத தொல்லைகளையும் தோஷங்களையும் அடைந்திருக்கிறார்கள். அசுரர்களோடும் தன் சகோதரர்களோடும் சூரபத்மன் வால் நட்சத்திரம் போலவே தோன்றியிருக்கிறான். அனைவருக்கும் இருதயமாக விளங்கும் தங்களுக்கு இது தெரியவில்லையா? உலகத் தந்தையே, கச்யபருக்கு மாயைக்கும் மகனாகப் பிறந்திருக்கும் அந்த கொடிய அசுரனான சூரபத்மன் சிவபெருமானிடமிருந்து சக்தி வாய்ந்த வரங்களைப் பெற்று இந்திராதி தேவர்களை எல்லாம் எதிர்த்துப் போராடி எல்லோரையும் யுத்தத்திலே தோற்கடித்து விட்டான். தற்போது அனாதைகளைப் போல் இங்கே உங்கள் முன்னிலையில் ஏங்கி நிற்கும் இத்தேவர்களோ அந்த அசுரனுக்கு பயந்து பல விதங்களிலும் குற்றேவல்கள் செய்து வருகிறார்கள். இது மிகவும் வெட்கக்கேடான விஷயமல்லவா? தேவேந்திரன் நாள்தோறும் அந்த அசுரனுடைய அரண்மனையில் மேகத்திலிருந்து பொழியும் தண்ணீரில் சாணியை கரைத்து தெளித்துக் கழுவுகிறான். அக்னி தேவனோ தன் பரிவாரங்களான 39 அக்னிகளோடு தீவட்டியை கையில் ஏந்திக் கொண்டு சந்தோஷப்பட்டவன் போல் அந்த அசுரனை அண்டியே நின்று கொண்டிருக்கின்றான். யமதர்மராஜனோ க்ஷயரோகன் முதலான வியாதிகளான தன் தூதுவர்களோடும் தேவ மருத்துவர்களான அஸ்வினி தேவர்களோடும் அந்த அசுரனுக்கு ராஜ வைத்தியனாகத் தொண்டு புரிகிறான். ரக்ஷைக்கு அதிபதியான நிருதியோ கரத்தில் கத்தி, கேடயம் முதலான ஆயுதங்களை ஏந்திய வண்ணம் அந்த அசுரனின் கொலு மண்டபத்திலேயே அசுர வீரர்களுக்குத் தலைவனாக நின்று கொண்டு அதையே தம் பெரும் பாக்கியமாக கருத வேண்டிய நிலையில் நிற்கிறான். கூர்மையான அறிவு வாய்ந்த வருணனோ தன் மனக்கலக்கத்தை காட்டிக் கொள்ளாமல் அந்த சூரபத்ம அசுரனுக்கு மனம் குளிரும்படியான இதமான வார்த்தைகளைச் சொல்லிக் கொண்டும் அசுர கூட்டத்தினரில் தானும் ஒருவனாக இருந்து கொண்டும் அவர்களை விட்டும் விலக முடியாத நிலைமையில் நிற்கின்றான். வாயு தேவனோ அசுரர்களின் வீடு வாசல்களில் குப்பைக்காரனைப் போல் குப்பை கூளங்களை கூட்டி பெருக்கும் வேலைக்கு பட்டம் சூட்டப்பட்டு அந்த இடங்களெல்லாம் சுகந்த மணத்தை பரப்பிக் கொண்டிருக்கின்றான். அழகற்ற உருவினனான குபேரனோ சூரபத்மனின் மனைவிமார்கள் தங்கியிருக்கும் அந்தப்புரத்திற்கு காவலனாக நியமிக்கப்பட்டு அவ்வசுர பெண்களுக்கு பணிபுரிந்து வருவதையே மகத்தான பாக்கியமாக கருத வேண்டிய நிலையில் இருக்கிறான். ஈசனோ அந்த அசுரனால் அந்த வேலைக்கும் ஏவப்படாமல் இருந்தாலும் தானாகவே முன்வந்து அவனுக்கு பலவித பொருட்களையும் பரிசளித்து உற்சாகப்படுத்தி வாசல் காவல்காரர்களாக நியமிக்கப்பட்டிருக்கும் தன் பூத கணங்களோடு சேர்ந்து கொண்டு அவ்வசுரனுக்கு சேவகம் செய்து வருகிறான். தாமரை மலருக்கு உறவினனான சூரியனோ கையிலே தாமரை பூவை ஏந்திக் கொண்டு தம் விரோதியான சூரபத்மனின் அரண்மனையிலுள்ள தாமரை பூக்கள் இரவு பகல் எந்நேரமும் மலரும்படியான விதத்தில் அதற்கு தேவையான அளவு வெயிலை மட்டும் வீசி தாமரை பூக்களை மலரச் செய்யும் வேலை பார்த்து வருகிறான். சந்திரனோ சரத்காலத்தில் பிரகாசத்தை அணிந்து கொண்டு எந்நேரமும் குளுமையான பால் நிலவை அள்ளி வீசிக்கொண்டும் திரிகிறான். அது மட்டுமல்ல, அந்த சந்திரன் அங்குள்ள இளம் பெண்களுக்கு காம கிளர்ச்சியை உண்டாக்கி இன்ப போகங்களில் ஆசை பிறக்கும்படி காம சாஸ்திரங்களை அவர்களுக்கு உபதேசித்து உதவி புரிந்து கொண்டிருக்கின்றான். எண்ணிய பொருளை அருளச் செய்யும் கந்த புராணத்தை காதலுடன் இப்புவியில் படிப்போர் கேட்போர் நினைப்போர் யாவரும் பசு பத்தினி உறவினர் புத்திரன் ஆகிய அனைவரோடும் ஆனந்த வாழ்வை வாழ்ந்து இந்திரனைப் போல தலைமைத்துவமும் இன்பமும் மிக்க வாழ்வை வாழ்ந்து இறுதியில் பரமானந்த நிலையாகிய சிவபத பேரும் பெறுவர். வேலும் மயிலும் சேவலும் துணை. கந்த புராணத்தின் தொடர்ச்சியை தொடர்ந்து கேட்க நமது Arkkeyan kaalam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த பதிவினை நமது ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கேட்பவர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. நாளையும் வருவான் நமது வடிவேலன்.